ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனலில் பார்க்க போகிறது ஒரு north Indian Punjabi dish, rajma chawal, rajma rice, rajma curry gravy rice. இதை ப செய்ய போகிறோம். எப்படி நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு. ராஜ்மாலாம் நல்லா ஹெல்த்தியானது உடம்புக்கு. அந்த ராஜ்மா எப்படி செய்கிறது அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன், செஞ்சு காமிக்கிறேன். அதை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை அமுத்தி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது டிஷ்ஷுங்கெலாம், புது டிஷ்ஷில் எல்லாம் பழைய டிஷ்ஷு தான். நானும் எனக்கு புது டிஷ்ஷு செஞ்சு பார்க்குறது, செஞ்சு பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணிவிட்டு தான் நான் உங்கள் வீடியோ போடுறேன். அதனால் நல்லா இருக்குதான்னு நான் பாருங்கள். நான் பெரிய ஷெஃப்போ குக்கோ கிடையாது. புஸ்தகத்தில் படிக்கிறது, டிவியில் பார்க்குறதெல்லாம் செஞ்சு பார்க்குறேன், நல்லா இருக்குது. ஈஸியான முறையில் எங்கள் வீட்டில் நம்ம வீட்டுங்களில் என்னென்ன மசாலா இருக்குமோ அதை வச்சு நான் செய்கிறேன். நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ராஜ்மா செய்கிறதுக்கு ராஜ்மா ஒரு கப் எடுத்து நைட்டே ஊற வச்சிடணும். இரவு பூரா ஊற வச்சிடணும். ராஜ்மாவில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வருது. ஒன்று ப்ரௌன் கலர் வரும், ஜம்மு நாகா ராஜ்மா. இன்னொன்று வந்து மேலே லைன் லைனாக வரும், அது ஒன்று இருக்கும். அதுக்கு அடுத்தது இதுக்கு வேண்டியது ஒரு ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி பழத்தை எடுத்து அதை நல்லா மேலே கீரல் போட்டு நல்லா சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கனாக்கா அது பிளான்ச் பண்ணணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஷட் டவுன் இங்கே, அதை மிக்சி போட்டாக்கா எல்லாம் இருக்கிற யூபிஎஸ் காலியாகிடுன்ட்டு நான் அந்த திருவுறதுலேயே இந்த தக்காளி பழத்தை திருவிக்கினேன். பொடியாக நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, இதுதான் இதுக்கு தேவையானது. ஒரு பேன் வச்சு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு சீரகம் போடுறோம். அதில் சீரகம் போட்டுட்டு நல்லா எண்ணெய் சூடாகணும். சூடான பிறகு சீரகம் போடுறோம். இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒன்று. பெரிய ஏலக்காய் இருந்தால் பெரிய ஏலக்காய் போடுங்க, நல்லாயிருக்கும். இல்லாட்டி நான் என்கிட்ட இங்கே இல்லை, அதனால் சின்ன ஏலக்காய் போடுறேன். இதை போட்டு இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பாருங்கள் வெடிக்குது. இந்த ஏலக்காய் வந்து உடச்சி போடுங்க. அப்படியே இது பண்ணாக்க இதாகும். இது போட்ட பிறகு அடுத்து இதில் வெங்காயம், ஆனியனை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துடணும். மொத்தமாக பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணணும். பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணுங்க. பக்கத்தில் நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விடணும் ராஜ்மா. அந்த அப்போ தான் வந்து அந்த கொட்டைங்கள்லாம் வந்து பீன்ஸ் கொட்டைங்க நல்லா அப்படியே மாவு மாதிரி நைஸாக வரும். அது மாதிரி அது வரைக்கும் நல்லா இது பண்ணணும். செக் பண்ணுங்கள். அதுலேயே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கணும், கொஞ்சம் போடணும். இது ப்ரௌன் ஆகிடுச்சு வெங்காயம். தக்காளி பழம் அரைச்சிக்கோங்க, பெஸ்ட்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இல்லாட்டி இது பண்ணிக்கோங்க. தோல் எடுத்துடணும். தோலுக்கு எடுக்கிறதுக்காக தான் அது மேலே தக்காளி பழத்தை கீறல் போட்டு சுடு தண்ணியில் போடுங்க. தோல் மட்டும் அது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கனாக்கா எடுத்து தோலை மட்டும் அப்படி எடுத்தால் நைஸாக வந்துடும், ஈஸியாக வந்துடும். அந்த தோலை எடுத்துகிட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன். நான் இங்கே ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன் ராஜ்மா, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன்லேயே ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரியணும் நல்லா. இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஓரளவுக்கு இது வரணும். இதுக்கு தேவையான மசாலாங்க என்னென்னாக்கா, இது கலருக்காக நாங்கள் Kashmiri red chilli, Kashmiri red சில்லினாக்கா சக்தி மிளகாய்த்தூள் போட்டாவே அந்த கலர் வந்துடுது. சக்தி மிளகாய்த்தூள் காஷ்மீரி மிர்ச்சி தான் வருது, அது போடுறோம். இப்போ இந்த வெங்காய தக்காளி பழத்துக்காக தேவையான லைட்டாக உப்பு போடுங்க. ஏன்னா அதுலேயும் உப்பு போட்டுக்கிறோம், பருப்பில் பீன்ஸ்லேயும் ஜாஸ்தி ஆகிட போகுது. அதனால் கொஞ்சம் போடுங்க. தக்காளியில் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் போடுறேன். லைட்டாக கல் உப்பு தான் போடுறேன் நான், ரெண்டுத்துக்கும் கல் உப்பு தான் யூஸ் பண்ணேன். இது பாருங்கள், சக்தி மசாலா தான் போடுறேன் நான். இது போட்டாச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இதுக்கு போடுறேன். கலர் நல்லா கலராக இருக்கும், ரெட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு குழம்பு ராஜ்மா. இது இது பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் இல்லை டீஸ்பூன் தனியாத்தூள், சீரக பவுட்ரு, வறுத்து அரைக்கிறது தான் நாங்கள் சீரக பவுட்ரு வச்சுருக்கிறோம். சீரக பவுட்ரு கொஞ்சம், கார மிளகாத்தூள் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கார மிளகாத்தூள் போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடுங்க. தண்ணி போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கரம் மசாலாவும் கொஞ்சம் போடுங்க. கரம் மசாலா இருந்தது கரம் கரம் மசாலா கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இதுக்கு வந்து சைடு இது வந்து கிரேவி ஆகிடுச்சி. இதுக்கு வந்து ஜீரா ரைஸ், மட்டர் புலாவ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் ப்ளைன் ரைஸும் அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி ப்ளைன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். ஜீரா ரைஸ் செய்கிறப்போ ஒரு நாள் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். தக்காளி பழம் தனியாக தெரியக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடணும். அரைச்சி போட்டிருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை நான் அரைச்சியும் போடுவேன். அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி செஞ்சாங்க நல்லாயிருக்கும். இது ஆச்சுங்களா. அங்கே இப்போ வந்து பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அது எப்படி வெந்திருக்குதுன்றதை இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், இப்போ கையில் வச்சு அமுக்குனாக்கா அந்த மாவு அப்படியே ஸ்டார்ச் வெளியில் வரணும். அந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோ ஈஸியாக அமுங்கணும். ஏன்னா இது ரொம்ப சத்து, நைட் பூரா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் நைட்டு பூரா ஊற வச்சு காலையில் ஒரு ஏழு எட்டு பத்து விசில் கூட விடுங்க. அதில் வந்து எவ்வளோ அந்த இது தண்ணி ஸ்டார்ச் கிட்ட வருதோ அது வரைக்கும் நல்லது.
இப்போ வந்து இதெல்லாம் அந்த குக்கர்லேயே போட்டு, அடி தப்பமாக இருக்கிற குக்கர்லேயே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இது பண்ணிக்கிறோம். மேஷர் இருந்தாக்கா மேஷரில் கொஞ்சம் வந்து அந்த மாவு பீன்ஸ் எல்லாம் வந்து அமுக்கி விடலாம். நம்மக்கிட்ட மேஷர் இல்லை, மத்து இதுதான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லார் வீட்லேயும். இதை போட்டு இது பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலக்கணும், இன்னும் கொஞ்சம் திக்காக வரும் குழம்பு, பார்க்குறதுக்கு நல்லா திக்னஸாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த் இந்தியா டெல்லிக்கு அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எல்லா இடத்துலையும் ராஜ்மா சாவல்னால் ரொம்ப ஃபேமஸ். எல்லா வீட்டு கல்யாணங்க, விசேஷங்க, வீட்டில் சண்டேயில் ஸ்பெஷலாக நம்ம எப்படி நான்வெஜ் அந்த மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வீட்டிலலாம் ராஜ்மா சாவல் இருக்கும். இல்லைன்னா தால் மக்னி புலாவ் ரைஸ் இருக்கும். இதுக்கு ஜீரா ரைஸும் சூப்பராக இருக்கும், ப்ளைன் ரைஸ் சூப்பராக இருக்கும். சப்பாத்திலாம் நல்லாயிருக்கும், ஒன்லி ரைஸ்க்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். இதோட ட்ரையாக ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அடுத்த வீடியோவில் ஒன்று போட போகிறேன். இது வந்து ஸ்டஃப் பெண்டி, ஸ்டஃப் பெண்டி இல்லை சாரி, ஸ்டஃப் கரேலா, பாவக்காய், பாவக்காய்க்குள்ளார ஸ்டஃப் பண்ணி பண்ணுறது எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோ உங்களை போட போகிறேன். அது இதோட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். முழுசாகவே போடணும் அந்த பாவக்காவை. அது நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்க போகிறேன். பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது, எல்லாருக்கும் பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ரைஸுக்கு நல்லா சுட சுட ரைஸ் வச்சு இது பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you, bye bye.